விவசாயிகளின் அனுமதி இல்லாமல் விவசாய நிலங்களில் உயர்மின் கோபுரம் அமைத்து மின்சாரம் எடுத்துச் செல்வதற்கு ஆட்சேபனை தெரிவித்து தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கப்பட்டது கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் மாதம்பட்டி மேல் சாவடி தென்னமநல்லூர் பூலுவப்பட்டி ஆளாந்துறை மதுரவாயபுரம் மற்றும் செம்மேடு போன்ற கிராமங்களில் உள்ள விவசாயிகளின் பூமியின் வழியாகவும் நொய்யல் நதிக்கரை மற்றும் ஓரத்தின் வழியாகவும் உயர் மின் கோபுரம் அமைத்து மின்சாரம் எடுத்துச் செல்ல மின்சார வாரியம் சார்பாக பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன இந்நிலையில் இதில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவது குறித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் சு பழனிசாமி கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திக்குமார் பாடியிடம் மனு அளித்தார் மனுவில் உயர் கோபுரம் அமைத்து எந்தெந்த வழித்தடத்தில் செல்கிறது என்பதற்கான முழு விளக்கம் இதுவரை மின்சார வாரியம் அளிக்கப்படவில்லை இருந்தபோதிலும் பல விவசாயிகளிடம் மின்சார வாரியம் அனுமதி பெறாமல் விவசாய பூமிக்குள் மின்சாரம் செல்ல மின்சார பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் உடனடியாக விவசாய விளைபொருட்களை அப்புறப்படுத்தி தர வேண்டும் என்று அலைபேசியில் பல விவசாயிகளை மின்சார அதிகாரிகள் அடிக்கடி மிரட்டி வருகிறார்கள் இதனால் திடீரென அமைக்கவுள்ள மின்கோபுரத்தால் விவசாயிகளின் நிலங்கள் பாதிக்கப்படுவதோடு பல லட்சம் ரூபாய் பொருளாதார நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறுகின்றன அது மட்டுமல்லாமல் தற்போது விவசாய பூமிகளில் பாக்கு தென்னை மஞ்சள் வாழை மற்றும் மிளகாய் போன்ற நீண்டகால பணப்பயிர்களை வைத்திருக்கிறார்கள் அவ்வாறான பயிர்கள் உடனே அகற்றப்படுத்த விவசாயிகளிடம் மின்வாரியம் தெரிவிப்பதால் விவசாயிகள் பெரும் ஏமாற்றம் அடைவதாகவும் இது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மின்கோபுர அமைக்கிற பணியினை விவசாயிகளுக்கு தெரியாமலேயே விவசாயிகள் அனுமதி பெறாமலேயே அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கலாமலேயே உயர் மின்கோபுர அமைக்கிற பணியே மேற்கொண்டு வருவதாக விவசாயிகளை அச்சுறுத்தி இந்த பணியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் எங்கே ஆலாந்துறை மாரம்பட்டி செம்மேடு பள்ளம் போன்ற பகுதிகளில் கொஞ்ச நஞ்சம் இருக்கிற விவசாய பகுதி இதுதான் கோவை ஒட்டி அதையும் அழித்து அழித்து விடலாம் என்ற முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது இந்த திட்டம் எப்படி என்றால் சார்ட்லேட் மூலியமாக இங்கே நட்டால் இந்த உயர் மின்கோபுரத்து கொண்டு செல்லப்படும் என்ற அறிவிப்பை யாருக்கும் தெரியாமலே ரகசியமாக எடுத்து மின் தடவாடங்களை கொண்டு வந்து தோட்டத்துக்குள் வந்தார் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் அனுமதிக்க கூடாது என்று விவசாயிகள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம் ஏற்கனவே மின் உயர் மின் கோபுரத்த கம்பிகளால் பல யானைகள் அடிபட்டு இறந்திருக்கிறது இறந்தது யானை மீது ஆனால் வழக்கு விவசாயி மீது ரொம்ப வினோதமாக இருக்கிறது ஆகவே தான் அத்தகைய விபரீத விளைவுகளை உருவாக்க இந்த நிர்வாகம் ஏற்பாடு செய்யக்கூடாது மாவட்ட நிர்வாகத்தை கேட்டோம் அவர்களுக்கும் தெரியாது என்று சொல்கிறார்கள் நிர்வாகத்துக்கும் தெரியாமல் விவசாயிக்கும் புரியாமல் சேட்டேட் மூலியமாக அதிசய மனிதர்கள் யார் அங்கே மின்கோபுரம் அமைப்பது என்பது கேள்விக்குறியாக ஆகவேதால் மின்கோபுரம் அமைக்கிற பணியை தடுப்போம் அச்சுறுத்தி விவசாயிகளை மிரட்டி ஏதாவது செய்ய வேண்டும் விரும்புகிறார்கள் ஆனால் உங்கள் மத்தியில் ஒன்று சொல்லுகிறோம் எந்த விவசாயி மின்சாரத்தை தடை செய்ய வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள் ரோடு வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள் இது அனைத்தும் தேவைதான் ஆனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை அழிக்காமல் சிதைக்காமல் நொறுக்காமல் திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் இதைத்தான் நாங்கள் இத்தகைய விவசாயிகள் விரும்புகிறோம் இத்தகைய கருத்துள்ள விவசாயிகளை அழைத்து பேசுவது யார் அரசு நிர்வாகம் இதை பேசி ஒழுங்குபடுத்தி இது இப்பொழுது பெரும்பதியான வெங்காயம் அறுவடை சீசன் மஞ்சள் பாக்கு வாழை பல்வேறு விவசாய பகுதியாக இருந்து வருகிறது அதை அழைத்துவிடக்கூடாது சிதைத்தக்கூடாது மாவட்ட ஆட்சித்தலைவர் இது குறித்து உடனடியாக நடவெடுத்து பாதுகாக்க வேண்டும் என கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கோம் தளவாடங்கள் சில இடங்கள் இறக்கி இருக்கிறார்கள் சில இடங்கள் நாங்கள் தடுத்திருக்கிறோம் மீறி வந்தால் அச்சுறுத்தலி மீறி எங்கள் எதிர்ப்பை நாங்கள் அங்கே செய்ய இருக்கின்றோம் போலீஸுக்கும் தெரியாது கருவாய்க்கும் தெரியாது மாவட்ட நிர்வாகத்துக்கும் தெரியாது இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டரு ப பாதையில் விவசாய நிலக்குள் போடுகிறார் நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால் அது கிட்டத்தட்ட மின் கோபுரம் ஒரு ஒரு முப்பது முப்பத்தி ஆறு மின் கோபுரங்கள் அமைக்கிறார்கள் ஒதுக்குப்புற பணிகள் பணிகள் துவக்கினார்கள் துவைக்கிறது நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கிறோம் ஒரு நாலு இடங்கள் ஒதுக்குப்புறமாக கொண்டு செல்ல வேண்டும் எல்லா முழுக்க விவசாய நிலம் தான் விவசாய நிலம் பாதிக்காத அளவுக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் மின்கோபுரத்தை கொண்டு வரக்கூடிய தளவாடங்களை உள்ளே விழாமல் தடுப்போம் போராடுவோம் எதிர்த்து நிற்போம் ஜராகிதியான போராட்டத்தை எடுப்போம் சட்ட ரீதியான விவசாயத்தான சட்ட ரீதியாக எடுக்க முடியும் விவசாயத்தினுடைய பூமிக்குள்ள வன்முறையை தூண்டுவது யாரு விவசாய அத்துமீறினுடைய அவர்கள யார் விவசாயினுடைய கருத்து கேட்காமலே இப்போ நீங்கள் எடுக்கிற உங்கள் கருதுக்காமல் உங்கள் பாக்கெட்டுக்குள்ள எடுக்க முடியுமா நீங்கள் விரும்பினால் எனக்கு கொடுக்கலாம் ஆனால் உங்கள் பாக்கெட்டுக்குள் நான் எடுத்தால் என்ன அதுக்கு என்ன பொருள் கலவாடம் இல்லையா திருட்டு இல்லையா வன்முறை இல்லையா I don't know. I'm going to take it out.